இந்த வீடியோவில் நம்ம குரூப் 1க்கான ஸ்டடி ஸ்ட்ராட்டஜி தான் பார்க்க போகிறோம். இது நீங்கள் ஃபுல் டைம் ப்ரிப்பேர் பண்ணுறவங்களா இருந்தாலும் ஃபாலோ பண்ணுறதுக்கு தகுந்த மாதிரி தான் இருக்குது. இது நீங்கள் பார்ட் டைம் ப்ரிப்பேர் பண்ணாலும் கண்டிப்பாக இதை நீங்கள் ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். அப்போ தான் நீங்கள் ஒரு சைட் இன்ஷியல்லேருந்து சைனிங் அத்தாரிட்டியாக மாற முடியும். இந்த ஷெட்யூல் நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறதே மே 5ஆம் தேதியிலிருந்து தான். மே 5ஆம் தேதிக்கு முன்னாடி நான் இதை ஸ்டார்ட் பண்ண போகிறதில்ல. ஸோ அந்த பீரியட் வரைக்கும் உங்களோட தனிப்பட்ட கமிட்மெண்ட்ஸ் ஏதாவது இருந்தால் அதை நீங்கள் முடிச்சு வச்சிருங்க. ஸோ அதுக்கப்புறம் தான் நீங்கள் ஃபுல் அண்ட் ஃபுல் உட்காந்து படிக்க போகிறீங்க. அதுக்கு முன்னாடியுமே உங்களுக்கு படிக்கிறதுக்கு டைம் இருந்தாலும் தாராளமாக படிங்க. நான் இதை எதை பேஸ் பண்ணி கொடுத்துருக்கேன்னா, ஆல்ரெடி ஒரு கவர்மெண்ட் செக்டார்லையோ அல்லது பிரைவேட் செக்டார்லையோ ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறவங்க அடுத்த ஸ்டெப்புக்கு வந்து மூவ் ஆகிறதுக்கான வழியாக தான் இதை நான் கொடுத்துருக்கேன். So side initial to signing authority அப்படின்னு நான் இதுக்கு டைட்டில் கொடுக்குறேன். இது ஒரு 30 டேஸ் ஸ்டடி பிளான் தான். ஸோ 30 நாளில் குரூப் பண்ண எப்படி கிளியர் பண்ணுறது அப்படின்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். கண்டிப்பாக கிளியர் பண்ண முடியும். அந்த நம்பிக்கை மட்டும் உங்களுக்கு இருந்தாலே போதும், நீங்கள் கண்டிப்பாக கிளியர் பண்ணலாம். நம்ம சேனலை நீங்கள் முன்னாடி கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். எப்போவுமே நான் சிலபஸ் வைஸ் கொடுக்க மாட்டேன், புக் வைஸ் தான் கொடுப்பேன். ஸோ புக் வைஸ் கொடுத்தா தான் உங்களுக்கு எந்த படத்தை எங்கே நீங்கள் கவர் பண்ணியிருக்கீங்கன்னு தெரியும். சிலபஸை நீங்கள் சைட் பை சைடு வச்சு பார்த்துக்கங்க. பட் புக் படி போகிறது தான் பெட்டர்னு நான் எப்போவுமே சஜஸ்ட் பண்ணுவேன். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து நீங்கள் 6th 7th சயின்ஸை வந்து 5/5/2025, அதாவது மே 5ஆம் தேதி 6th 7th சயின்ஸை கம்ப்ளீட் பண்ணிருங்க. அடுத்தது 8th சயின்ஸை மே 6ஆம் தேதி கம்ப்ளீட் பண்ணுங்க. அதுக்கு அடுத்தது 6th to 10th எக்கனாமிக்ஸை மே 7ஆம் தேதி கம்ப்ளீட் பண்ணுங்க. 6th to 8th ஜியாகிரபியை மே 8ஆம் தேதி கம்ப்ளீட் பண்ணுங்க. 9th 10th ஜியாகிரபியை மே 9ஆம் தேதி கவர் பண்ணுங்க. ஸோ இப்படி நீங்கள் கவர் பண்ணும்போது இங்கேயே உங்களுக்கு ஜியாகிரபி ஃபுல்லாக கவர் ஆயிடுச்சு. நீங்கள் +1 +2 ஜியாகிரபி படிக்கணுமான்னு கேட்டிங்கன்னா என்ன கேட்டால் நான் வேண்டான்னு தான் சொல்லுவேன். அந்த ஒரு கொஸ்டின் ரெண்டு கொஸ்டினுக்காக நீங்கள் அவ்வளோ கஷ்டப்பட்டு படிக்க வேண்டாம். முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் 10th இருக்கிறத படித்தாலே போதுமானது. அதை வச்சு உங்களை ஆப்ஷன் எலிமினேட் பண்ணி கரெக்டான ஆன்சரை சூஸ் பண்ண முடியும். மோஸ்ட்லி உங்களுக்கு கரண்ட் அஃபேர்ஸ் பேஸ்டில் தான் கேட்பாங்க. ஸோ அதனால நீங்கள் +1 +2 பக்கம் போக வேண்டாம். ஜியாகிரபியை மட்டும் சொல்கிறேன், மற்றெல்லாம் நீங்கள் +1 +2 படிச்சாகணும். அடுத்தது 11th 12th economics மே 10ஆம் தேதி கவர் பண்ணுங்க. 11th எக்கனாமிக்ஸ்லேயே உங்களுக்கு ஹெவியான சிலபஸ் இருக்கும். அதுக்கடுத்து 12th economics நீங்கள் ஷார்ட்டாக படிச்சலாம், அதில் அந்தளவு டீட்டெயில்ஸ் இருக்காது. ஓரளவு உங்களுக்கு தேவையான டீட்டெயில்ஸ் குறைவாகத்தான் இருக்கும். அடுத்து 9th 10th சயின்ஸை வந்து 11ஆம் தேதி நீங்கள் படிச்சிருங்க. மே 11ஆம் தேதி நீங்கள் 9th 10th சயின்ஸை முடிச்சிட்டிங்கன்னா ஓவரால் நீங்கள் 10th வரைக்கும் சயின்ஸை முடிச்சதா கணக்கு வந்துடும். அதுக்கடுத்து +1 +2 சயின்ஸ் நீங்கள் படிக்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நான் வேண்டவே வேணாம்னு தான் சொல்லுவேன். ஏன்னா நீங்கள் ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பாட்னி, ஜுவாலஜி அப்படின்னு நீங்கள் படிக்கும்போது அது வந்து உங்களுக்கு அந்தளவு டைமும் பத்தாது. ஸோ அந்த ஒரு 2 கொஸ்டினுக்காக நீங்கள் அவ்வளோ மெனக்கடணுங்கிற அவசியம் இல்லை. மே 12ஆம் தேதி 6th to 8th polity cover பண்ணிடுங்க. இது வந்து நான் பார்ட் டைமாக தான் கொடுத்துருக்கேன். ஸோ 6th to 8th பாலிட்டிங்கிறப்ப உங்களுக்கு ஒரு 9 பாடம் எச்சாவே இருக்கும். ஸோ அந்த பாடத்தை கவர் பண்ணுறதுங்கிறது கஷ்டம். பட் நீங்கள் அந்த ஒரு நாள் கொஞ்சம் அதிக எஃபர்ட் போட்டு தாகணும். அடுத்தது 9th 10th பாலிட்டியை நீங்கள் 13ஆம் தேதி கவர் பண்ணிடுங்க. இப்படி கவர் பண்ணும்போது உங்களுக்கு 10th வரைக்குமான பாலிட்டி ஃபுல்லாகவே கவர் ஆகும். ஸோ நீங்கள் ஈஸியாக கவர் பண்ணிடலாம் அப்படின்னு நான் நம்புறேன். 9th 10thங்கிறப்ப உங்களுக்கு 10 லெசன் தான் வரும். ஸோ நீங்கள் கவர் பண்ணிடலாம், நம்பிக்கையோட பண்ணிங்க.
அடுத்தது 11th 12th பாலிட்டியை 4 நாளைக்கு வர மாதிரி கொடுத்துருக்கேன். இதை நீங்கள் எப்படி அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி படித்தாலும் ஓகே. நான் எப்படி கொடுத்துருக்கேன்னு பார்த்தீங்கன்னா 14ஆம் தேதி 11th பாலிட்டியில் பாதியும், 15ஆம் தேதி 11th பாலிட்டியில் பாதியும் படிக்கிற மாதிரி இருக்கும். அடுத்தது 16ஆம் தேதி 12th பாலிட்டியும் 17ஆம் தேதி 12th பாலிட்டியும் வர மாதிரி கொடுத்துருக்கேன். மோஸ்ட்லி சண்டே வந்து அதிக சிலபஸ் இருக்கிற மாதிரி கொடுத்துருப்பேன். மற்ற நாளில் வந்து குறைவான சிலபஸ் இருக்கிற மாதிரி கொடுத்துருப்பேன். ஏன்னா இது ஃபுல் அண்ட் ஃபுல் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கான பேட்டர்ன் தான். ஸோ ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறவங்களை தவிர மற்றவங்களும் படிக்கலாம். நான் இப்போ தான் வந்து TNPSCக்கே ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிக்கிறேன், எனக்கு குரூப் 1 தான் எய்ம் அப்படின்னு நினைச்சாலுமே கூட நீங்கள் இந்த ஷெட்யூலை வந்து ஃபாலோ பண்ணலாம், ஒன்றும் தப்பில்லை. ஏன்னா நீங்கள் ஃபுல் டைமாக படிக்க போகிறீங்க, நீங்கள் வந்து பார்ட் டைமாக படிக்கிறவங்க கூட போட்டி போட்டு படிக்க போகிறீங்க. அதனால இது உங்களை எந்த விதத்துலையுமே டிஸ்டர்ப் பண்ணாது. நீங்கள் தாராளமாக ஃபாலோ பண்ணலாம். இந்த ரெண்டு புக்கும் நீங்கள் 4 நாளில் கவர் பண்ணுறது கொஞ்சம் பெரிய விஷயம் தான். பட் நீங்கள் ஆல்ரெடி படிச்சிருந்தா உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். பட் புதுசாக படித்தாலும் பரவாயில்ல, இதுக்கான பேக்கப் டைமு நான் பின்னாடி கொடுத்துருக்கேன். ஸோ இங்கே பெண்டிங்காக இருக்கிறத வந்து நம்ம பின்னாடி படிச்சுக்கலாம். அதனால கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அன்னைக்கு படிக்க முடியலன்னா அடுத்த நாள் அந்த படத்தை கொண்டு போகாதீங்க, முடிஞ்ச வரைக்கும் அன்னைக்கு முடிக்க பாருங்க. அடுத்தது 6th to 9th history. 6th to 9th ஹிஸ்ட்ரியில் எல்லாமே படிக்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இல்லை. இது இந்த இடத்துல தான் பெரிய ட்விஸ்ட் இருக்குது. நீங்கள் சிலபஸில் என்னென்ன கவர் ஆகுதோ அதை மட்டும் படித்தாலே போதும். 6th to 9th history போதுமானதை மட்டுமே படிங்க. அது வந்து 18ஆம் தேதி நீங்கள் கவர் பண்ணிக்கோங்க. அடுத்தது 10th history. 10th history வந்து 19ஆம் தேதி கவர் பண்ணுங்க. 10th ஹிஸ்ட்ரியில் உங்களுக்கு கொஞ்சம் அதிகமாகவே பாடம் இருக்கும். நீங்கள் 8 பாடம் 9 பாடம் படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதை வந்து நீங்கள் 19ஆம் தேதி படிங்க. இதை வந்து பொறுமையாக படிங்க, ஒன்றும் அவசரம் இல்லை. ஏன்னா உங்களுக்கு மேக்ஸிமம் நம்பர் ஆஃப் கொஸ்டின் இங்கேருந்து வரதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது. அடுத்தது கண்டினியூஸாக நான் 11th ஹிஸ்ட்ரியும் 12th ஹிஸ்ட்ரியும் கொடுத்துருக்கேன். இதை வந்து 3 நாளில் நீங்கள் அப்படியே தொடர்ந்து படிங்க. இங்கேயும் உங்களுக்கு கொஞ்சம் பல்கான சிலபஸாக தான் இருக்கும். ஆனால் நீங்கள் படிச்சு தான் ஆகணும். ஏன்னா நீங்கள் ஒரு சைனிங் அத்தாரிட்டி ஆக போகிறீங்க. நீங்கள் சைடென்ஷியலாகவே எத்தனை நாள் தான் இருப்பீங்க. நீங்கள் க்ரீன் இங்கில் சைன் பண்ணுற ஒரு சைனிங் அத்தாரிட்டி ஆக போகிறீங்க. நீங்கள் எதை விதைக்கிறீங்களோ அதை தான் அறுவடை செய்வீங்க. ஸோ இங்கே வந்து நீங்கள் படிக்கிறத அதிகமாக படிங்க. ஸோ அப்போ பின்னாடி உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு மெயின்ஸுக்குமே இது ஈஸியாக யூஸ் ஆகும். இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா சப்ஜெக்ட்டுமே கவர் ஆயிருக்கும். நீங்கள் முன்னாடி இருந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக தெரிஞ்சிருக்கும். History, polity, geography, economics, science எல்லாமே நம்ம எப்போ படிச்சிட்டோம்? 21ஆம் தேதிக்குள்ளேயே படிச்சிட்டோம். இது எல்லாமே நம்ம மே 4ல இருந்தா ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சோம். ஸோ 20 நாள், 20 நாள் கூட இல்லை, 15 நாளைக்குள்ள நம்ம எல்லாத்தையுமே முடிச்சிட்டோம். அடுத்து நம்ம முக்கியமாக கான்சென்ட்ரேட் பண்ண வேண்டிய இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா கரண்ட் அஃபேர்ஸ். கரண்ட் அஃபேர்ஸ் நான் ஒரு வருஷம் படிக்கணுமா 2 வருஷம் படிக்கணுமா அப்படின்னு கேட்காதீங்க. கரண்ட் அஃபேர்ஸ் நீங்கள் மேக்ஸிமம் 8 மாதம், மினிமம் 6 மாதம் படித்தாலே போதும். அதில் வர டீட்டெயில்ஸை வந்து நீங்கள் எலாபரேட்டாக கொஞ்சம் தேடிக்கங்க, வெளியே நெட்டில் இந்த மாதிரிலாம் தேடிக்கங்க. அதுதான் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். நீங்கள் ஃபுல் அண்ட் ஃபுல் 2 வருஷம் உட்காந்து படிச்சீங்கன்னா உங்களுக்கு டைம் ரொம்ப அதிகமாக தேவைப்படும். இதுவே போதுமானது. ஸோ நான் ஃபஸ்ட் எங்கே ஸ்டார்ட் பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 24ஓட கரண்ட் அஃபேர்ஸ். இதை வந்து மே 22ஆம் தேதி நான் படிக்க ஸ்டார்ட் பண்ணுறேன். மே 22ஆம் தேதியை முடிக்கிறேன். அந்த ஒரு நாளைக்கு ஒரு மாதத்துக்கு உண்டான கரண்ட் அஃபேர்ஸை நான் கண்டிப்பாக முடிச்சாகணும். அடுத்தது மே 23ஆம் தேதி நான் செப்டம்பருக்கான கரண்ட் அஃபேர்ஸ் படிக்கிறேன். மே 24 அக்டோபருக்கான கரண்ட் அஃபேர்ஸ், மே 25 நவம்பர், டிசம்பர், இந்த மாதிரி நான் வரிசையாக படிச்சுட்டு போகிறேன். அது எனக்கு எப்போ முடியுதுன்னு பார்த்தீங்கன்னா மே 29ஆம் தேதி மார்ச் 25ஓட கரண்ட் அஃபேர்ஸோட முடியுது. ஏப்ரல் 25 கரண்ட் அஃபேர்ஸ் படிக்கணுமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக வேண்டாம். ஏன்னா நமக்கு ஏப்ரல் ஸ்டார்டிங்லேயே நோட்டிஃபிகேஷன் வந்துருச்சு. அதனால ஏப்ரல் 25ஓட கரண்ட் அஃபேர்ஸ் உங்களுக்கு அவசியமாக தேவைப்படாது. பட் நீங்கள் மெயின்ஸுக்கு படிக்க வேண்டிய சுச்சுவேஷன் வரும், அப்போ பார்த்துக்கலாம். இப்போதைக்கு ப்ரிலிம்ஸை கிராக் பண்ணிருங்க.
அடுத்தது மேக்ஸ் அண்ட் ஆப்டிடியூட் நம்ம பார்க்கணும். ஸோ அதுக்குமே நான் டேட் படி தான் கொடுத்துருக்கேன். ஃபர்ஸ்ட்டு 30ஆம் தேதி HCF, LCF, simplification இந்த 3 டாபிக் மட்டும் ஷார்ட்டாக கவர் பண்ணுவோம். HCFும் LCFும் நீங்கள் ஈஸியாக முடிச்சிடலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா ஆல்ரெடி நீங்கள் குரூப் 4ஓ இல்லை குரூப் 2ஓ கிளியர் பண்ணி போஸ்டிங்கில் இருக்கிறவங்களா தான் இருப்பீங்க. ஸோ உங்களால் இதை ஈஸியாக முடிக்க முடியும். அடுத்தது பெர்சன்டேஜ், ரேஷியோ ப்ரிப்பரேஷன், இது ரெண்டும் கொஞ்சம் ரிலேட்டடாக இருக்கும். ஸோ அதனால உங்களால் ஒரே நாளில் முடிக்க முடியும். இதை வந்து மே 31ஆம் தேதி நான் போட்டிருக்கேன். அடுத்தது simple interest, compound interest, time and work, இதை வந்து ஜூன் 1ஆம் தேதி போட்டிருக்கேன். ஏரியா, வேல்யூம், ரிசோனிங் இதை வந்து ஜூன் 2ஆம் தேதி போட்டிருக்கேன். ஸோ 4 நாளில் நீங்கள் மேக்ஸ் எல்லாத்தையுமே கவர் பண்ணிட போறீங்க. இது வந்து முழுக்க முழுக்க உங்களோட உழைப்பை பேஸ் பண்ணி தான் இருக்குது. இதில் ஞாயிற்றுக்கிழமை இன்க்ளூட் ஆகி வரும். அதனால உங்களுக்கு பெரிய காம்ப்ளிகேஷன் இருக்காது. ஞாயிற்றுக்கிழமை ரெஸ்ட் எடுக்கணும்னு நினைக்காதீங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் உட்காந்து படிங்க. திங்கக்கிழமை ஒர்க் இருந்தாலும் சரி, சனிக்கிழமை ஒர்க் இருந்தாலும் சரி, ஞாயிற்றுக்கிழமை படிக்கணும்னு மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தது பெண்டிங் நீங்கள் வச்சிருப்பீங்க பார்த்தீங்களா, நான் முன்னாடியே டைம் கொடுக்குறேன்னு சொன்னேன். ஸோ அந்த பெண்டிங் வச்சதுக்கான ஒரு செட் ஆஃப் சிலபஸ் இருக்கும். அதை வந்து நீங்கள் 3ஆம் தேதியிலேருந்து 10ஆம் தேதிக்குள்ளே கவர் பண்ணிடுங்க. இதுதான் ஷார்ட்டாக முடிக்க வேண்டிய உங்களோட பிளான். ஸோ 3ஆம் தேதியிலேருந்து 10ஆம் தேதிக்குள்ளே நீங்கள் எதெல்லாம் பெண்டிங் வச்சிங்களோ அதையெல்லாம் படிச்சிருங்க. பட் இந்த டேட்டை வச்சுட்டு நீங்கள் முன்னாடியே பெண்டிங் வைக்காதீங்க. முடிஞ்ச வரைக்கும் அன்னன்னைக்கு என்னென்ன படிக்கணுமோ அதை அன்னன்னைக்கே முடிச்சிருங்க. அடுத்தது நம்ம ஓல்டு கொஸ்டினை ஜஸ்ட் பார்க்குறோம், ப்ராக்டிஸ் பண்ணுறோம். ஸோ அதுக்காக 2 நாள் 11/6/25 அண்ட் 12/6/25 வந்து நம்ம ஓல்டு கொஸ்டினை ப்ராக்டிஸ் பண்ணுறோம். அடுத்தது ஜூன் 13ஆம் தேதி ஓவரால் ரிவிஷன். நீங்கள் ஏதாவது ஷார்ட் நோட்ஸ் வச்சிருந்தா அதை வந்து அந்த நாளைக்கு ரிவிஷன் பண்ணிக்கங்க. அப்படியே உங்களுக்கு ரிவிஷன் பண்ணுறதுக்கு எதுவும் இல்லைனாலும் சும்மா இருங்க. நீங்கள் கடைசி டைமில் கண்டிப்பாக படிக்க வேண்டாம். சிஏ மட்டும் நீங்கள் ஏதாவது நியூஸ் பேப்பரோ சம்திங் ஏதாவது பார்த்துக்கோங்க. ரொம்ப டீப்பாக உள்ளே போய் 13ஆம் தேதி 14ஆம் தேதி படிக்காதீங்க. 14ஆம் தேதி ஃபுல் அண்ட் ஃபுல் ஃப்ரீயாக விட்டுருங்க. மைண்டை ஃப்ரெஷ்ஷாக வச்சுக்க பாருங்க. 15ஆம் தேதி எக்ஸாம் நல்லபடியாக எழுதுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு கிளியர் ஆகும். நான் சொல்கிற பேட்டர்ன் படி நீங்கள் எல்லா சிலபஸையும் கவர் பண்ணினால் மட்டுமே கண்டிப்பாக கிளியர் ஆகும். அதையும் நான் இங்கே தெளிவாக சொல்லிடுறேன். இது ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களோட எஃபர்ட், உங்களோட ரிஸ்க். ஸோ நீங்கள் எந்த அளவு முயற்சி பண்ணுறீங்களோ அந்த அளவு தான் பலன் கிடைக்கும். ஸோ அதுக்கான முயற்சியை வந்து நீங்கள் மே 5ஆம் தேதியிலேருந்து ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க. அப்போ மே 5ஆம் தேதி வரைக்கும் என்ன பண்ணுறதுன்னு உங்களுக்கு ஒரு கொஸ்டின் இருக்கும். அது வரைக்கும் நீங்கள் ஏதாவது கவர் பண்ணணும், படிக்கணும் அப்படின்னு நினச்சா படிங்க. இல்லைனா மற்ற கமிட்மெண்ட்ஸ் உங்களுக்கு ஏதாவது இருந்தால் அதை வந்து அந்த நாளைக்குள்ளே முடிக்க பாருங்க. அதுக்கடுத்து ஒரு 40 நாள் நீங்கள் ஃபோக்கஸ்டாக உட்காந்து படிக்க போறீங்க. எந்த வித டிஸ்ட்ராக்ஷனும் இருக்கக்கூடாது. அப்படியே டிஸ்ட்ராக்ஷன் இருந்தாலும் அந்த ஒரு நாள் படிக்க வேண்டிய பாடத்தை ஸ்கிப் பண்ணாலும் அடுத்த நாளைக்கு என்ன வச்சிருந்தீங்களோ அதை கண்டிப்பாக படிக்கணும். அந்த பெண்டிங் நாள் இருக்கிறது வந்து மிஸ் ஆனதை படிச்சுக்கலாம். ஸோ அதை பற்றி நீங்கள் ஃபீல் பண்ணாதீங்க. கண்டிப்பாக இந்த குரூப் 1 எக்ஸாமை நீங்கள் கிளியர் பண்ணிட்டு நீங்கள் ஒரு ஆஃபீஸராக வந்து நிற்பீங்கன்னு உங்கள் எல்லாத்தையும் வாழ்த்தி இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இது ரிலேட்டடாக வேறு ஏதாவது டவுட் இருந்தாலும் இல்லை ஃபர்தராக உங்களுக்கு வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணும்னாலும் என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அப்படி இல்லைன்னா இன்ஸ்டா ஐடியில் கான்டாக்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு ஃபர்தராக சொல்கிறேன். Thank you.